இனிய காலை வணக்கம் friends, welcome to our channel Raj and Ram. Friends, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் வந்துட்டு பழவந்தாங்கல்ல எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நங்கநல்லூரில். ஸோ போயிட்டுருக்குது செகண்ட் ஆர்டரு. ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டேன். இங்கே பழவந்தாங்கல்லேருந்து வெஸ்ட் மாம்பலம் வரைக்கும். ஸோ 122 ரூபா போட்டிருந்தாங்க. லஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ், அது லஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கொண்டு போய் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்போ அடுத்த ஆர்டரும் எடுத்தாச்சு. இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கத்துலேருந்து சவுகார்பேட் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சவுகார்பேட்னாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்சல் பெயிண்டிங் ஐட்டம்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. பெயிண்டிங்க்கு தேவையான சாமான்லாம் ஒரு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து 152 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ டக்குனு ஆர்டர் கொடுத்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம்லாம் நிற்கல. காலையில் ஒரு 1/4 மணி நேரம் நின்னேன். 9:30க்கு வந்துட்டு 10க்கு தான் ஸ்டார்ட், 9:45க்கு தான் ஆர்டர் வந்துச்சு. ஸோ பட் இப்போ வந்து டக்குனே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ இதே மாதிரி ஆர்டர் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டு 3 டேஸாக சூப்பராக ஓடி இருக்குது. ஸோ இன்றைக்கும் அதே ட்ரெண்டு வரும்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எப்படியுமே 20ஆம் தேதி வரைக்கும் ஆர்டர் நல்லா தான் இருக்கும். இப்போ போர்ட்டரில் வேறு, ப்ரைம் மெம்பர் வேறு. ஸோ ஆர்டர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா காலையிலே 2 ஆர்டர் ஸ்கிப் பண்ணிட்டேன் இதுக்குள்ளே இன்றைக்கி. ஏன்னா எடை கூடமான ஆர்டர் 47 ரூபாய்க்கு ஒரு ஆர்டரு, இன்னொரு ஆர்டர், ஒரு ஆர்டர் தான் ஸ்கிப் பண்ணேன். இன்னொன்று வேறு யாரோ எடுத்துட்டாங்க அதுக்குள்ளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஆர்டர் எடுத்துகிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆர்டர் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா 4 ஆர்டர் ஓட்டிட்டேன். இப்போ போகிறது வந்துட்டு 7வது ஆர்டர் போய்கிட்டுருக்கேன். ஸோ சின்ன சின்னதாக போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர். இன்றைக்கி பெரிய ஆர்டர் எதுவுமே வரல. ரொம்ப சின்னதெலாம் எடுக்கலை நான். நிறைய ஆர்டர் வேறு ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ எல்லாமே லாங் பிக்கப் வேறு போட்டுட்ருக்கான். இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா பாரிஸ்லேருந்து அண்ணா நகர் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காலையிலே பார்த்தீங்கன்னா நங்கநல்லூரில் பழவந்தாங்கல்ல 2 கிலோமீட்டர் பிக்கப்பு, அடுத்தது பக்கத்துலேயே போட்டாங்க. அதுக்கு அடுத்தது 3வது ஆர்டர் பார்த்தீங்கன்னாக்கா 2 கிலோமீட்டர் பிக்கப் இது. ஸோ இது 138 ரூபா ஃப்ரெண்ட்ஸ் அண்ணா நகருக்கு. ஒரு ட்ராஃபி தான். ட்ராஃபி மீன்ஸ் இந்த கப்லாம் கொடுப்பாங்களே ஜெயிச்சாக்கா கேம்ஸ் விளாடும்போது. ஸோ அந்த ட்ராஃபி தான். ஒரே ஒரு கப் தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும், கொடுத்துட்டேன். ஸோ அடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா கோயம்பேடுலேருந்து வளசரவாக்கம் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்சல் பின்னால் கட்டிட்டேன். கட்டி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 92 ரூபா தான், லாங் பிக்கப்பு. ஸோ அண்ணா நகர்லேருந்து கோயம்பேடு வரைக்கும் போயிருக்கேன் பிக்கப்புக்கு. அடுத்த ஆர்டர் வந்துட்டு 145 ரூபா ஃப்ரெண்ட்ஸ், கொளத்தூருக்கு. அதான் வளசரவாக்கத்துலேருந்து கொளத்தூருக்கு. இதுக்கு நடுவுலையும் ஒரு ஆர்டர் ஸ்கிப் பண்ணேன், ரொம்ப சின்னதாக வந்துச்சுன்ட்டு. லாங் பிக்கப் வேறு. ஸோ இது ஷார்ட் பிக்கப் தான், வளசரவாக்கத்துலேயே பிக்கப்பு. ஸோ டெலிவரி பண்ணிவிட்டு கொளத்தூரில் சின்ன பார்சல் தான், அது கொளத்தூரில் டெலிவரி பண்ணிட்டு இப்போ அடுத்த ஆர்டர் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இது 7வது ஆர்டர் எடுத்திருக்கேன். மணி 2 மணி தான் ஆகுது. ஸோ சின்ன சின்ன ஆர்டராக எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸு தான், 151 ரூபா. கொளத்தூர்லேருந்து மாத்தூர் வரைக்கும். எனக்கு என்னென்னா மாத்தூர்லேருந்து மெயின் ரோடு வந்துடலான்னு பார்க்குறேன். ஒரு 2 கிலோமீட்டர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு, ஏன்னா அங்கே உள்ள சின்ன சின்னதாக தான் வரும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எல்லாமே சின்ன சின்ன ஆர்டராக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா அடுத்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிட்டு ஃபைனல் வீடியோவோட ஒன்று போட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ போகிறது வந்து 10வது ஆர்டர் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா 6வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா வடபெரும்பாக்கத்தில் இருந்துட்டு இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், தண்டையார்பேட்டை வரைக்கும். மெட்டீரியல் ஒன்றும் பெருசு இல்லை, பட்டு சின்ன ஒரு பேக் தான் கொடுத்தாங்க. பேக்குள்ளே வச்சுட்டேன். 170 கொடுத்துருந்தாங்க. ஸோ போர்ட்டலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஓட்டிகிட்டு இருக்கேன். வேறு ஆப்பில் எடுக்கலை. அடுத்த ஆர்டர் ஓல்டு வாஷர்மேன்பேட்டிலேருந்து பெரம்பூர் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் 100 ரூபா 99 ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ இது கொஞ்சம் ஒரு பெரிய பண்டில் இது. ஸோ இதையும் கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்த ஆர்டர் வந்துட்டு பெரியமேடுலேருந்து ஆரியபுரம் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டருமே வந்துட்டு 3 கிலோமீட்டர் கம்மி இல்லாமல் 3லேருந்து 4 கிலோமீட்டர் வரைக்கும் பிக்கப் போட்டிருக்காங்க இன்றைக்கி. ஸோ ஒரு சில ஆர்டருக்கு ஹைக்கும் கொடுத்துருக்காங்க, 20 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. எல்லா ஆர்டருக்கும் கொடுக்கல. இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா 333 ரூபா. ஸோ இப்போ ரன்னிங் ஆர்டர் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர்லேருந்து மேடவாக்கம் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மயிலாப்பூர் பிக்கப்பு, ட்ராப் மேடவாக்கம். ஒரே ஒரு கிளாத்து, ஒரு ட்ரெஸ்ஸு தான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல இருக்குது, அதை கொடுத்து விட்ருக்காங்க. ஸோ இது 300 ரூபா ஃப்ரெண்ட்ஸ், 295 ரூபா. ஸோ என்னென்னா இதுவும் வந்துட்டு லாங் பிக்கப் தான், 3 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. பட் இன்றைக்கி எல்லாமே லாங் பிக்கப் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. பட் ஆனால் பரவாயில்ல, இழுத்து பிடிச்சி கொஞ்சம் ஓட்டிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஆர்டர் வருமானு டவுட்டாக இருக்குது, பார்க்கலாம் மேடவாக்கத்தில் போயிட்டு. ஸோ இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்கே ஐடியா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா டோட்டலாகவே வந்து சின்ன சின்ன ஆர்டராக போய்கிட்டுருக்கு. இது இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே 6 மணி. அதுக்கப்புறம் எடுத்து டெலிவரி பண்ணி எங்கேயாச்சும் வெளியில் போய் மாட்டிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். வேளச்சேரிக்கு வர்ற மாதிரி இருந்தால் ஒரு ஆர்டர் எடுப்பேன், இல்லைனா இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆர்டர் நிறையா ஓட்டிட்டோம். 10 ஆர்டர் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி போட்டுறல மட்டும். இதோட இதுக்கு அடுத்தது எடுத்தோம்னா 11. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆர்டர் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நான் அடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா போர்சோவில் எடுத்தேன். நன்மங்கலத்துலேருந்து ஆதம்பாக்கம் வரைக்கும். இது ஃபுட் ஆர்டர் தான். வீட்டிலேருந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க சமையல் செஞ்சு. ஸோ இது 113 ரூபா. இதில் என்னென்னா எனக்கு கம்ஃபர்டபுள் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையில் வீட்டிலேருந்தே ஆர்டர் எடுத்தாச்சு. வீட்டுக்கு பக்கத்தில் 2 கிலோமீட்டர்லேயே ஆர்டர் எடுத்தாச்சு. 2 இல்லை 3 கிலோமீட்டர். அதேமாதிரி இப்போ ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர்லேயே ட்ராப்பு. ஸோ எனக்கு இன்றைக்கி பெட்ரோல் செலவு மிச்சம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 200 ரூபா பெட்ரோல்லேயே ஓட்டியாச்சு. 1375 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 380 ரூபா. ஸோ 200 ரூபா போச்சுன்னா கூட நமக்கு 1180 ரூபாய்க்கு நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாலிடாக ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இந்த வாரம் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாலாவது நாள் கண்டினியூஸாக 1000 ருபீஸ்க்கு மேலே ஓட்டியிருக்கோம். ஸோ ஓட்டுறது மட்டும் இல்லை, நமக்கு ப்ராஃபிட்டே 1000க்கு மேலே நின்று இருக்குது. 1200, 1300 அந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் எப்படி ஓடுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி ஆனால் போர்ட்டர் வச்சு செஞ்சுட்டான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சின்ன சின்ன ஆர்டர், 5 ஆர்டர் கேன்சல் இது ஸ்கிப் பண்ணியிருக்கேன் வேறு. ஸோ எப்படியும் ஸ்கோர் குறைஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கு மறுபடியும் அதை கிளியர் பண்ணணும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து சேனலை கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.